இசக்கியம்மன் கதையை பாடுகிறோம். முத்தமிழ் சேத்தல் பலகை மூதூரில் இசக்கி கதை அத்தனையும் என்னாவால் அறிந்தபடி நான் பாட, அறிந்தபடி நான் பாட. சத்தியுமை ஈஸ்வரியால் தான் ஈண்ட குஞ்சரமே.
சரி.
சத்தியுமை ஈஸ்வரியாள் தான் ஈண்ட குஞ்சரமே.
அப்படி
வித்தகம் சீர் குடவையிற்று வேடமுகவன் காப்புதாமே, வேடமுகவன் காப்புதாமே. காப்பதே மாய நீதி கருதிய நீளந்தானும்
அப்படி சரி.
வேப்பிலே உறைந்தவாறும் தாசியால் தொடர்ந்தவாறும்
அம்மா
வாய்ப்பிலே இசை மாறாமல் வரிசையாய் அதிருமோ.
சரி.
இசக்கி அம்மன் கதை பாட ஈஸ்வரா துணை வருவாய். ஆ ஆ ஆ. நாடான நாடதிலே நாடதிலே
நாடதிலே
நல்ல வட சிவையிலே ஜீமையிலே
நாடானே நாடதிலே நாடதிலே
நாடான நாடதிலே
நல்ல வட சீமையிலே சீமையிலே
தேசமான தேசத்திலே தேசத்திலே
தேசத்திலே
அன்னகிரி ஆனதிலே ஆனதிலே
அப்படி அம்மா
அன்னகிரி ஆனதிலே ஆனதிலே
ஆனதிலே
ஒரு அம்மையப்ப திருக்கோவில் திருக்கோவில்
அன்னகிரி ஆனதிலே ஆனதிலே
அன்னகிரி ஆனதிலே
அம்மையப்ப திருக்கோவில் திருக்கோவில்
அம்மையப்ப கோவிலிலே கோவிலிலே
கோவிலிலே
ஆதிமலையே வேதியர்கள் வேதியர்கள். நீர்வளம் நிலவளம் கார்வளம் கண்ணல் வளம் சென்னல் வளங்கள் என்று எல்லா வளங்களும் ஒருங்கி அமையப்பெற்ற அழகான பட்டணம் எது தெரியுமா?
என்று சரி. எந்த பட்டணம் ஐயா?
அன்னகிரி என்று சொல்லக்கூடிய பட்டணம்.
அடே அப்பா.
அன்னகிரி பட்டணத்திலே ஒரு அம்மையப்பருடைய ஆலயமானது இருக்கிறது.
சரி. ஆமா, சிவசக்தி ஆலயம்.
அம்மையும் அப்புறமாக வந்து காட்சி தரக்கூடிய காரணத்தினால் அம்மையப்பர் ஆலயம் என்று சொல்லுவார்கள்.
காரணத்தினாலே சரி.
அந்த அம்மையப்பருடைய ஆலயத்திலே தினசரி 61 அந்தணர்கள் பூஜை செய்து வருகிறார்கள்.
ஆலயத்திலே இப்ப 61 பேர் பூஜை செய்கிறாங்கன்னு சொன்னா அதுக்கு பொறுப்பேற்று தலைவர் யாரு?
சிவபாப்பான் என்று சொல்லுவார்கள்.
நல்லது.
சிவபாப்பான் என்ன செய்தார் தெரியுமா?
என்ன?
இல்லறம் அல்லது நல்லறம் என்று சொல்லி ஒரு பெண்ணை திருமணம் முடித்தார்.
சரி. அந்த பொண்ணுடைய பேரு சிவாச்சி.
சிவாஜி என்று சொல்லுவார்கள்.
சரி.
மன்னவனும் தேவியுமாக வாழ்ந்து வரக்கூடிய நாளையில் ஆண்டவன் அருளால் எல்லா செல்வத்தையும் கொடுத்த இறைவன் ஒரு மதலை என்ற சந்தானத்தை கொடுக்க மறந்தார்.
நாளையிலே சரி. அச்சோ.
மதலை இல்லாத காரணத்தினாலே அம்மையப்பனுடைய ஆலயத்தில் வந்து வேண்டுதல் போடுகிறான்.
அப்படி சரி.
அம்மையப்பா, ஆண்டவா, என் காலத்திற்கு பிறகு உன் கோயிலே பூஜை செய்ய வேண்டும் என்று சொன்னால் எனக்கு ஒரு ஆண் குழந்தைக்கு வரத்தை கொடு இறைவா என்று வேண்ட அந்த அம்மையப்பனுடைய திருவருளாலே அழகான ஒரு ஆண் குழந்தையை பெற்றெடுத்தான்.
இறைவா, அப்படி அம்மா சரி. திருவருளாலே சரி.
பெற்றெடுத்த மகனுக்கு வேலவன் என்ற பெயரை சூட்டி சீரும் சிறப்போடு வளர்த்து வருகிறார்கள்.
அப்படி அந்த நாளையிலே ஆலயத்தில்
அதே அம்மையப்பனுடைய ஆலயத்தில் தினசரி எத்தனை தாசி பெண்கள் நாட்டியமாடி வருகிறார்கள் தெரியுமா?
எத்தனை பேரு?
செய்யலை 41 தாசிக்கு மூத்த தாசி
தாசி
சிவகாமி தாசி அதிக தொழில் கற்ற தேவி
செய்யலை 41 தாசிக்கு மூத்த தாசி
மூத்த தாசி
சிவகாமி தாசி அதிக தொழில் கற்ற தேவி
அதிக தொழில்களும் நாட்டியம் ஆடவும் கட்டி
கற்றி
நல்லோர்க்கும் முன்பாக அவள் புகழ் நாட்டியம் இருந்தாள்.
அம்மா
தாண்டிய பொன்னுவேட்டோடமைகள்
இருந்தோ
ஒரு சந்ததில்லை இத்தனை செல்வம் வாழ.
தாண்டிய பொருளும் வேண்டும் உடமைகள் இருந்தோம்
இருந்தும்
சந்ததி இல்லையே எத்தனை செல்வமாடு.
இப்படியாகவே 41 தேவதாசி பெண்கள் நாட்டியமாடி வருகிறார்கள்
சரி.
ஆமா, அந்த 41 பேருக்கு தலைவராக சிவகாமி என்று சொல்லப்பட்ட
தெய்வதாசி ஆமா.
இல்லையா? இந்த அம்மாவுக்கு எல்லா செல்வத்தையும் கொடுத்து இறைவன் மதலை என்ற சந்தானத்தை கொடுக்க மறந்தான்.
ஐயையோ.
அம்மையப்பருடைய ஆலயத்தில் வந்து வேண்டுகிறாள், அம்மையப்பா எனக்கு ஒரு குழந்தையை கொடு என்று வேண்ட வேண்டுதல் வீணாகாது என்று சொல்லுக்கிணங்கவி அழகான ஒரு ஆண் குழந்தையை பெற்றெடுத்தாள்.
அம்மா இணங்க சரி.
பெற்றெடுத்த மகனுக்கு திருகண்டரட்டூர் என்று பெயரை சூட்டினார்.
அம்மா அடே அப்பா, இருந்தாலும் நம்முடைய குலத்தொழில் நாட்டு தொழில் அல்லவா, மரியாதை என்று பெண் குழந்தை வேண்டுமே என்று அம்மையப்பர் ஆலயத்தை சென்று.
என்னதான் ஆண் குழந்தை இருந்தாலும் பெண் குழந்தைக்குத்தான் தாசி குலத்திலே மரியாதை. ஆகையினால் தவம் இருக்கக்கூடிய நேரத்திலே அம்மையப்பருடைய அருளாலே அழகான ஒரு பெண் குழந்தையை பெற்றெடுத்தாள்.
சரி.
பெற்றெடுத்த பிள்ளைக்கு லட்சுமி என்ற பெயரை சூட்டி சீரும் சிறப்போடு வளர்த்து வருகிறாள்.
பிள்ளைக்கு சரி.
வளர்பிறை சந்திரனைப் போலவே வளர்ந்து வருகிறார்கள்.
அம்மா
சரியாக 12 வயதிலே பாவையவள் திருப்பு பெய்தினாள்.
சரி.
வயதுக்கு வந்து விட்டாள்.
ஆமா வரட்டும்.
இந்த நேரத்தில் தாயினுடைய கலையாகிய பரதங்களை சீரும் சிறப்போடு கற்றுணர்ந்தாள்.
சரி.
வாலி பிராயமாகவே இருக்கின்றாள்.
இருக்கிற நாளையிலே
அந்த நேரத்தில் அவள் அழகை சொல்ல வேண்டுமானால் 1000 நாவு படைத்த ஆதிசடனால் கூட சொல்ல முடியாது.
எப்படியா இருக்குது?
அப்பேற்பட்ட அழகில் சிறந்த ஆரணங்கியாக திகழ்ந்து வரக்கூடிய நாளில் இப்படி இருக்கக்கூடிய காலம் சிவகாமி சொல்லுகிறாள், மகளே, அம்மையப்பருடைய ஆலயத்திலே இறக்குமதிலாக நீ சென்று நாட்டியம் ஆடிவம்மா.
சரி. காலத்திலே அம்மா ஆகட்டும் அம்மா, நான் போய் வருகிறேன்.
திருகண்டரட்டுவா, நீயும் தங்கியோடு சென்று வாப்பா
என்ன? சரி அம்மா.
ஆகட்டும்மா ஆகட்டும்மா.
என்ற போது அண்ணனும் தங்கியுமாகவே அம்மையப்பருடைய ஆலயத்திற்கு வருகிறார்கள்.
ஆமா. சரி.
சிவகாமி மகள் ஆடுகிறாள் என்று சொன்னவுடனே கூட்டம் சும்மாவா இல்லையா?
அப்படி அலை மோதுது அம்மா.
அங்கே கலையரங்கத்திலே திரையானது விளக்கப்பட்டது.
சரி.
லட்சுமி அழகாக வந்து தோன்றினாள்.
அப்படியே எப்படி
எப்படி ஆடுகிறாள்? இலக்கையேன வரம்போடனே
வரம்போடனே
இன்னீசையிலே பாட்டி இசைத்து
பாட்டி செய்து
பாரத நாட்டியத்தை நாட்டியத்தை
பாரத நாட்டியத்தை
பாவையவள் ஆடினாளே ஆடினாளே
பாரத நாட்டியத்தை நாட்டியத்தை
பரதநாட்டியத்தை
பாவையவள் ஆடினாளே ஆடினாளே.
இலக்கண வரம்புடன் இன்னிசைகள் பாட்டிசைத்து
இசைத்து
பரதநாட்டியத்தை பக்குவமாகவே ஆடுகிறாள்.
ஆமாம்.